Bigg Boss season 7 உடைய டைட்டில் வின்னரான அர்ச்சனாவும் Bigg Boss Season 8ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா இருந்த அருண் அவர்களும் காதலிக்கிறாங்க. Bigg Boss சீசன் முடிஞ்ச உடனே ரெண்டு பேருக்கும் திருமணம் அப்படிங்கிற விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எப்ப கல்யாணம், கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா அப்படிங்கிற கேள்விக்கு அர்ச்சனா பதில் கொடுத்திருக்காங்க. நாங்க ரெண்டு பேருமே புது ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகியிருக்கோம். ஸோ ரெண்டு பேரும் அதுல ரொம்பவே பிஸியாக போறோம். அதனால இந்த இயர் எண்டுக்குள்ள எப்படியாவது திருமணம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியால தான் இருக்கும். பட் இருந்தாலும் கல்யாணத்தை பொறுத்தவரையும் எங்க அப்பா அம்மாவும் அண்ட் அருணுடைய ஃபேமிலி சேர்ந்து தான் எடுக்க போற முடிவு. அதனால அவங்க எப்ப நாள் பார்த்து சொல்றாங்களோ அப்ப கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவங்களுடைய பெரிய கனவு, அதனால அவங்க எல்லாரும் செலக்ட் பண்ணி கொடுக்குற டேட்ல தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நியூ ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகிறதுனால அது சீரியலா இல்ல படமா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம archana arun ரெண்டு பேரும் சேர்ந்திருந்த பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் இப்பதான் அர்ச்சனா ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அர்ச்சனா அவர்கள் எப்ப அவங்களுடைய போட்டோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் வெயிட் பண்ணி அவங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.